அனைவருக்கும் வணக்கம். மழிப்புத்தகடு முனைவர் முரளி அவர்கள் எழுதிய மிக சிறந்த சிறுகதை. அப்பா, இந்த வருஷம் தீபாவளிக்கு நிச்சயமா நீங்க மிலிட்டரி துப்பாக்கி வாங்கி தரணும் என்று சொல்கிறான் மகன். அந்த ஏழை சவர தொழிலாளி நிச்சயம் அப்பா வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு சொல்றார். ஈஸ்வரி, 2 தெரு போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்றாரு. சரிங்க மாமா, நான் துணி துவைச்சிக்கிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. சிங்காரம் வெளியே வராரு. பெருமாளனே வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களுக்கு அண்ணனா, நீங்க என்னை விட பெரியவராச்சேனே அப்படின்னு சொல்றாரு. இல்லைண்ணே, நீங்க தான் வேலை கொடுக்குறீங்க, நீங்க தான் எனக்கு முதலாளி, சம்பளம் தர முதலாளி, அதனால நான் அண்ணன் கூட தப்பு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு சிங்காரம். சரிண்ணே சரிண்ணே, அதனால என்னண்ணே உட்காருங்க உட்காருங்கண்ணே உட்கார வச்சுட்டு, ஏ பசங்களை வாங்கடா முடி வெட்டி போங்கடா அப்படின்னு சொல்றாங்க. பசங்களா ஆடாமல் உட்காருங்க, சீக்கிரமாக வெட்டிடுறேன்னு சொல்லி சிங்காரம் முடி வெட்ட ஸ்டார்ட் தயாராகிறார். யாருக்குன்னா வேலு எனும் அந்த சின்ன பையனுக்கு. மணக்கடையில் உட்காந்துக்கோப்பான்னு சொல்கிறாரு. ஆடாமல் அசையாமல் உட்காருப்பான்னு சொல்கிறாரு. வெட்டிகிட்டே வராரு. அப்போ சிங்காரம் கேட்குறாரு பெருமாள்கிட்ட, என்ன பெருமாள் அண்ணே, ஏதாவது விசேஷம் உண்டா அந்த தீபாவளிக்குன்னு சொல்லும்போது, ஆமாம் சிங்காரம் அண்ணே, என் மனைவிக்கு பட்டுப்புடவை எடுக்கணும், பசங்களுக்குலாம் துணி எடுக்கணும்ண்ணே, அப்புறம் மிலிட்ரி துப்பாக்கி வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது சிங்காரம் வந்து யோசிக்கிறார். ஆமாம், நம்ம பையன் கூட மிலிட்ரி துப்பாக்கி கேட்டானே சொல்லி, ஏண்ணே அந்த மிலிட்ரி துப்பாக்கி எவ்வளோண்ணே இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. 50 ரூபாய் இருக்கும்ண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. 50 ரூபாவா அப்படின்னு கேட்குறாரு சிங்காரம். ஆமாண்ணே கேட்டதுக்கு சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. தம்பி கண்ணா நீயும் உட்காரப்பா வெட்டிடுறேன்னு சொல்லி, அண்ணா நல்லா அரக்க வெட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு பெருமாள் அண்ணன். சிங்காரம் வந்து அரக்க வெட்டுறாரு. முடிய வெட்டிக்கிட்டு யோசிச்சே இருக்காரு, நம்ம பையனுக்கு மிலிட்ரி துப்பாக்கி எப்படியாவது வாங்கிடணும் வாங்கிடணும் அப்படின்னு. அப்போ சிங்காரம் சொல்கிறாரு, ஏண்ணே அந்த மிலிட்ரி துப்பாக்கி எங்கண்ணே கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அது நீங்கள் கடைக்கு போனாவே கூட கிடைக்க தான் செய்யும், எல்லா இடத்துலையும் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது இவர் யோசிக்கிறாரு. சரிண்ணே சொல்லி 2 தெரு போகணுண்ணே அப்படின்னு சொல்லி எழுந்திருக்கிறாரு முடி வெட்டிட்டு. ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே ஒரு கஞ்சி தண்ணியாவது கொடுங்கன்னு சொல்லும்போது, பத்மா அண்ணனுக்கு தண்ணி எடுத்துருவாம்மா, நீராகாரம் எடுத்துருவாங்க, அதான் நீர் தண்ணி சொல்லுவோம், நீத்த தண்ணி, அது நீர் தண்ணியை கொடுமான்னு சொல்லும்போது அவர் அதை வாங்கி குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு வீடுக்கு போயிடுறாரு. ரெஸ்ட் எடுக்கலாம், அதை ஓய்வு எடுக்கலாம்னு வீடுக்கு போய் உட்காந்துடுறாரு. உட்காந்த பிறகு ஈஸ்வரி சொல்கிறாப்புல, ஏங்க நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டீங்க, மிலிட்ரி துப்பாக்கி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஊர் ஃபுல்லாக ஜபர் அடிச்சிட்டான், எங்கள் அப்பா இன்னைக்கு மிலிட்ரி துப்பாக்கி வாங்கிட்டு வருவாருன்னு சொல்லிட்டான் சொல்லும்போது சிங்காரம் ஓய்வெடுக்க சென்றார். அப்போ சிங்காரம் வருத்தப்படுறார், இந்த ஊரில் முடி வெட்டுறதுக்கு கூட ஆள் இல்லைம்மா, அதிகமாக முடி வெட்ட மாட்டுறாங்க, 5 பேர் தான் வெட்டியிருக்கேன்னு சொல்லும்போது, சரிங்க துப்பாக்கி எவ்வளோ விசாரிச்சிங்களா கேட்கும்போது, இல்லைம்மா அவர் பெருமாள் அண்ணன் 20 ரூபா தான் கொடுத்தாரு, இன்னும் ஒரு 3 பேர் வெட்டியிருக்காங்க, இருக்கிற காசு அவ்வளோதான் சொல்லும்போது, எப்படியாவது பிள்ளைக்கு மிலிட்ரி துப்பாக்கி வாங்கிடணும்னு சொல்லி சிங்காரம் யோசிக்கிறாரு. ஓய்வெடுக்க முடியல, 2 நாள் தீபாவளி வைத்துக்கொண்டு. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏங்க இதை எடுக்கிறீங்க, துப்பாக்கி தான் விலை அதிகமாச்சு, அதை வாங்காதீங்க, யார் இதை அவனுக்கெல்லாம் சொல்லித்தரா அப்படின்னு சொல்லி சிங்காரத்திட்ட முணங்குறாங்க. இதெல்லாம் வாங்கி தராதீங்க, இருக்கட்டும், பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதாவது சரி பண்ணிக்கலாம் பையனை அப்படின்னு சொல்லும்போது சிங்காரம் இல்லை இல்லை இன்னும் 2 நாள் இருக்குது, எப்படியாவது இரவு பகலாக வெட்டியாவது என் பையனுக்கு அந்த துப்பாக்கியை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி முடிவோட இந்த வந்துடுறேம்மா சொல்லி அந்த ஓய்வு நேரங்களில் கூட முடிவெட்ட தயாராகணும்னு சொல்லி இன்னொரு தெரு போயிட்டு வந்துடுறேம்மா, எப்படியாவது துப்பாக்கி வாங்கிறேன் சொல்லி அந்த குழந்தையின் பாசத்தை மனசில் வச்சுக்கிட்டு முடிவெட்ட யோசிக்கிற இந்த சிறுகதை தான் மழிப்பு தகடு. இந்த மழிப்பு தகடு என்பதற்கு பிளேடு, ஆங்கிலத்தில் பிளேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழை சவர தொழிலாளியோட அந்த குடும்ப சூழ்நிலையை அந்த 50 ரூபா கொடுத்து துப்பாக்கி வாங்க முடியாத சூழ்நிலையிலையும் 2 நாள் வெட்டியாவது என் பையனுக்கு துப்பாக்கி வாங்கி கொடுத்துருவேன், மிலிட்ரி துப்பாக்கி என்று உணர்ச்சி பூர்வமாக அந்த சிறுகதையை மிக அற்புதமாக படைத்திருக்கிறார் முனைவர் முரளி அவர்கள். நன்றி.